பொடி அந்த வீடு தானுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா.
வாங்க, பூரா கட்டிட்டு இருந்தா பாருங்க, வீடு பூரா கட்டாம இருக்குது.
கோழிக்கு சாவதே
வயதான தப்பு தான். வாங்க, நாளைக்கு ஃபோன் பண்ணீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
வந்து உட்கார்றையா? ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு ஸ்கூலுக்கு. ஹாய் சொல்லுங்கள்.
சரி வாங்க, மறந்துடாதீங்க. சரி, நான் ஒரு 10 மணிக்குள்ள ஸ்கூலுக்கு போவேன், அதுக்குள்ள வாங்குங்களா?
ஹாய் சொல்லுமா. இருமா வர, அங்கே நில்லு. ஹாய் சொல்லு. அப்போ தான்
சரி வாங்க. சரி
ஃபோட்டோ எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம், அது தென்னை மரம் பூ, தென்னம்பூ உழுகுது இல்லை சட சடன். அதான் குட்டி ஹாய் சொல்லுங்கள். ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டாங்க. இந்த மூஞ்சி என்ன சொல்லுது? கால் வலிக்குதாம்மா. ஆ செப்பா மண்ணுக்குள்ள நாளைக்கா சாமி. நேற்று வந்து சீக்கிரமாகவே வேன் வந்துருச்சு, 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இன்றைக்கி இன்னும் வரல. ரெடியாகி இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. யாராதான் பாசி வேண்டாமா, வரையில் வேணாம். ஏ தொடாதீங்க, நீங்கள் அப்படியே வைங்க. சும்மா போட்டு
கோபியிலிருந்து வரணும்ல.
வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆராதனா குட்டி இன்றைக்கி ஏதோ சிரிச்சிட்டு கிளம்பி இருக்கிறாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு சாப்பிட்ருக்குறாங்க. ஏமா என்ன சாப்பாடுன்னா நேற்று வச்ச சாம்பார்,
ஆமாம், நைட்டு வச்ச சாம்பார் ஆனால் சூப்பராக இருந்ததுங்க நண்பர்களே. நான் கூட கும்பாபிஷேகத்தில் வைக்கிற சாம்பார் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இப்போ வெடுங்க அதையவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு எனக்கே பிடிச்சிருக்கிறதுனால நான் அதை சாப்பிட்டுருக்கிறேங்க. குழந்தைகளுக்கு நெய் ஒரு சொட்டு ஊற்றுனேன்.
அது நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லு.
அது எனக்கு ஓரளவுக்கு முழங்கால் வலிக்காக ஊற்றுனேன். குழந்தைகளுக்கெல்லாம் தனியாக நம்ம சமைச்சு கொடுத்தாச்சுங்க.
குழந்தைங்களுக்கு வந்து அது இப்பி நூடுல்ஸ் ஒரு வாரமாக கேட்டு இருக்குது. பசங்க கொண்டு வராங்கன்னு கேட்டே இருந்துச்சு. நானும் அதை இதையும் சொல்லி தட்டி கழிச்சிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி சரி பொக்குன்னு போயிருன்ட்டு செஞ்சு கொடுத்துட்டேன். ஆம்லெட் வந்து ஒன்று ஒன்று போட்டு கொடுத்துருக்குறேன். அப்புறம் எங்களுக்கு இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சேன்னா துவரம் பருப்புமே ரக்கரியும் போட்டு கடைஞ்சிருக்கிறேன் கீரை.
ஆமாங்க நண்பர்களே, நான் ஆடு கொண்டு போய் கட்டும்போது அருமை அருமையான ரக்கரியாக இருந்ததுங்களா. எனக்கு அந்த ரக்கரி பார்த்தாவே சரி சத்தானதுன்ட்டு உடனே பொறிக்க ஆரம்பிச்சிருவேன்.
கொழுந்து கொழுந்தா இருந்துச்சு.
கொழு கொழுன்னு அருமை அருமையான ரக்கரி, அது முளப்பு ரக்கரி, அது டேஸ்ட்டாக இருக்குங்களா. போஸ்ட் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து துவரம்பருப்பு ஒரு சேர் போட்டு அதுக்குள்ளே போட்டு கடைஞ்சிட்டா சூப்பராக இருக்குது.
ம்,
அது செஞ்சுருக்குது பாப்பா. நான் இனி
அது வந்து இன்னும் நாங்கள் சாப்பிடவே இல்லை. எங்கள் அம்மா வந்து நைட்டு வச்ச சாம்பார் சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதை சாப்பிட்டுக்கிறாங்க.
சாப்பிட்டு ஸ்கூல் கிளம்பணும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே. என் இனிய என் அனைத்து சப்ஸ்கிரைபருங்கிறதுக்கு அணியன்ட்டு அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கும் வாங்க சாப்பிடல வாங்க.
அணியவா.
காலை வணக்கம்.
இன்னைக்கு வந்து பௌர்ணமி, நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க.
அதுக்கு தான் நான் தலை குளிச்சுட்டுங்க. சரி குலதெய்வ கோயிலுக்கும் போய் கும்பிட்டு வரும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிட்டேங்க.
ம், யூனிஃபார்மில் வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இப்போ வீடியோ எடுக்கிறேன். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் மாற்றிடுவாங்க.
ஆமாங்க,
ஆராதனா குட்டியும் அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்களா, கூட்டிகிட்டு போகிற வேலையும் இல்லை.
ஆமாங்க நண்பர்களே. அப்புறம் பெரியம்மா கொடுத்த ஆடு ரெண்டு சின்ன குட்டிக்கு போட்டிருக்குதுல்ல, அதை காமிச்சியா?
வாங்கிக்கல,
ம்.
அது குட்டி போட்டிருக்குது.
அது நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன்ட்டு 5 மணிக்கே காலைம்பரம் 5 மணிக்கு வேன் ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு ஒடியாந்து பார்த்தா ஒரு குட்டி கீழே படுத்துருக்குது, போட்டாச்சுங்க. இன்னொரு குட்டி போடுறதுக்கு ஸ்டேஜில் இருக்குதுங்க. நான் வந்துட்டேன்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் என்ன சமைச்சிங்க, என்ன இது என்ன டிஃபன் பாக்ஸுக்கு லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ம்.
ஒரு சிலர் வந்து காலையில் எல்லோருக்குமே ஒரே மாதிரியே சமைச்சிக்கிறாங்க.
ஆமாம்.
குழந்தைங்களுக்கும் அதையே கொடுத்துக்குறாங்க.
நாம் அப்படி சமைக்கிறது இல்லைங்க நண்பர்களே. நேரம் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு ஏதோ ஒன்று அவசரமாக அரேஞ்ச் பண்ணிடுறதுங்க.
இல்லைங்க, அது ஒன்று அதுவோட பிரச்சனை இல்லை. அவங்க பருப்பு குழம்பெல்லாம் கொடுத்தா வேண்டாங்கிறாங்க. தாளிச்ச சாப்பாடு, தக்காளி சாப்பாடு கொடுமா, லெமன் சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அங்கே போய் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் சௌரியம் இல்லையாம்மா காயெல்லாம்.
ஆமாங்க, எல்லாம் கீழே சிந்திடுவாங்க. இது இவ்வளோ பெரிய வட்டலையே சுகாஸ் பாதி கீழே ஒப்பு தள்ளிடுதுங்க.
ஆனால் காயை ஆற வச்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. நான் அப்படி தான் பண்ணணும் இனிமேல். அப்படி தான் அன்னைக்கு பண்ணினேன், பீன்ஸ் கேரட்டெல்லாம் போட்டு.
அப்படியே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், அந்த அந்த அன்னைக்கு அப்படி கொண்டு வந்தாங்க. அடுத்த டைமு செஞ்சு கொடுக்கும்போது கம்முனு இருந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க.
கம்மி சாப்பிட்டாங்களா?
என்ன வேணும்?
பட்டல.
வட்டலாங்க இல்லையா? ஐயோ, என்னமோ தீஞ்சிட்டு இருக்குது, தீர வாசம் மூக்க தொலைக்குது. ஆம்லெட் போடுற ஆம்லெட் போடுறேன்னு தீஞ்ச வாசம் அடிக்குதே.
நாட்டுக்கோழி முட்டை செஞ்சுட்டீங்களா இல்லையா?
பெரியம்மா கொடுத்துட்டேன். ஏம்மா நீ ஃப்ரிட்ஜில் வச்சின்னா நீ செய்யணும், அதையும் செய்யறதுல நம்மளை போய் செஞ்சுட்டியா செஞ்சுட்டியான்ட்டு நம்மளையே கேட்டுட்டு என்கிட்டயும் சொல்லிட்டு நீ வைக்கிறது ஒன்று, அது எது அடை வைக்கிறக்கு வச்சுக்கிற எது செய்யறக்கு வச்சுக்கிறேன்னு எனக்கு புரியல.
அடை வச்சதெல்லாம் வச்சுட்டு மீதி ஒரு 6-7 வச்சிருந்த நிறைய வச்சிருந்த குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கட்டுன்னு.
அது ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன்று உடைக்கிற ஒன்று கெட்டு போய் தாங்க வந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சா கெடாதுமாங்க.
மாசக்கணக்கில் வச்சுன்னா ஏன் பாப்பா 2 நாள் 3 நாள் ஒரு தோசைக்கல் ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுத்தா வேலை முடிஞ்சது. எவ்வளோ ஒரு ரேட் தெரியுமா? நாட்டுக்கோழி முட்டையில் எவ்வளோ சத்து தெரியுமா? பண்ணையில் வாங்கிட்டு வந்து செய்கிறீங்களா வளைஞ்சு இதை செய்கிறீங்களா?
ஏமா முழங்காலுக்கு தடவிட்டு இருந்தேன்.
அநியாயம் நண்பர்களே. 7-8 முட்டைங்க,
பெரியம்மா கொடுத்துட்டேன், அதில் கொடுத்துட்டேன்.
10 முட்டை இருக்குங்க. சரி குழந்தைகளுக்கு செய்யிட்டு இது பறிக்கிறதும் இல்லைங்க, பறித்து வேஸ்ட் ஆகுதுங்க. கண்டைகள்லாம் கொள்றாங்க, என்னென்னமோ ஆகுதுங்க, வேஸ்ட்டாக சேதமாகுது. சரி ஒரு 10 முட்டையாச்சும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குன்னு வச்சேன். அதுவும் அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன் சத்து இல்லாமல் கிடக்குது சின்ன சிறுசுக.
அப்புறம் அந்த குட்டி ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆடு வந்து குட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. எங்கள் அம்மா ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளேயே குட்டி போட்டுருச்சு. நான் ஃபோன் பண்ணப்போ வரதுக்குள்ளேயே குட்டி போட்டுருச்சு. வந்து ஒரு ரியாக்ஷன் இல்லை. ஏன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தியடி?
அது ஒரே ஒரு குட்டி போட்டிருக்குதுங்க. இது ரெண்டு
அதான் சரி, நான் வில்லாவே குட்டி போட்டிருக்கேன், ஒரு ரியாக்ஷன் இல்லை. வந்து சொல்லு.
வந்து அப்புறம் தண்ணி காய வச்சு கழுவி சுத்தம் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் என்னத்த பண்ண முடியும் நான்?
நான் தான் அந்த குட்டியை குட்டி போடும்போது நான் தான் பார்த்தேன்.
அதான் அப்புறம் அந்த டைமில் இப்போ 1 மணிக்கு 2 மணிக்கு போட்டால் 2 மணி இருக்குங்க.
2:30க்கு மேலே.
2:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் வேறு ஒரு 3 மணி வரையில ஸ்கூலில் எழுதுகிற வேலை இருந்துச்சுட்டு எழுதிட்டு உட்காந்துட்டேங்க. நான் குட்டி போட்டதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் நான் மறந்துட்டேங்க நான்.
அப்புறம் நான் தான் வந்து பிரசவம் பார்த்துருக்குறேன்.
ஆமாம், ஒரு குட்டிக்கு.
அதுக்கு ஒரு ரியாக்ஷனே கொடுக்கல.
இது பரவாயில்லைங்க, 5 மணிக்கு எந்திரிச்சு அப்படி போட்டுருக்குதுங்க.
அது எந்த குட்டி? இதுதானா?
ஒரே ஒரு குட்டி இருக்கும் பாரு.
இதுதானா?
அது நாங்கள் பெருசு.
இது இல்லை, இது இல்லை, இது படுத்துட்டு இருக்குது.
அதுதான் இந்த ஒயிட்டு.
இங்கே படுத்துட்டு இருக்கிறது இது.
இந்த ரெண்டு குட்டியுமே இப்போ ரெண்டு நாள் தான் ஆச்சு இந்த ரெண்டு குட்டியுமே.
இது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேவலமான ஒரு அந்த தீஞ்சதை காட்டுமா, தீஞ்சதை காட்டு. அதை அப்படியே மேலாப்புல மூடி வச்சிருக்கிற நீ. வா, நல்லா அப்படியே டேஸ்ட்டாக போட்டு வச்ச மாதிரி அந்த தீஞ்சதை வச்சு இப்படி மூடியாச்சு. மூடி வச்சிட்டீங்கன்னா என்னப்பா எண்ணெய் அரை லிட்ரு ஊற்றிட்டியாட்டக்குது? அரை லிட்ரு எண்ணெய் தான் இருந்துச்செல்லாம் ஊற்றிட்டியா? பரவாயில்லையே, இப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி ஆம்லேட் வந்து நீங்கள் போட்டு சாப்பிட்ருக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
ஒரு சைடு இதாக சொல்லிட்டு விட்டேன்.
அது பௌர்ணமி அன்னைக்கு எல்லோரும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் இங்கே என்ன கொடுமைனா, குழந்தைங்க சாப்பிட்டா பரவாயில்ல, பெரியவங்களே ஆம்லேட் போட்டு சாப்பிட்றாங்க. மாடு. அதுக்கப்புறம் இது இது அந்த லாஸ்ட் இருக்கிற பட்டன் கீழே கீழே சவுண்டு.